اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
رسوله الكريم. أما بعد، عن ابن عمر رضي الله تعالى عنهما أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم ما يلبس المحرم من الثياب، فقال رسول الله صلى الله عليه وسلم: لا تلبسوا تلبسوا القموص ولا العمائم ولا السراويلان ولا البرانس ولا الخفاف إلى آخره، أو قال بنا صلى الله عليه وسلم. صدق رسول الله الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றிலிருந்து நாம் பார்க்கக்கூடிய அடுத்த பாடங்களில் ஹஜ்ஜை பற்றி, ஹஜ் உம்ரா செய்வது அதுகளை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஹஜ்ஜு என்றாலே நாடுதல் எனக்கூடிய ஒரு பொருள் உள்ளது. ஹிஜ் என்றும் ஹஜ் என்றும் சொல்வார்கள். வழமையாக நாம் இப்பொழுது பயன்படுத்தக்கூடியது நாடுதல், ஹஜ்ஜு எனக்கூடிய வார்த்தையைத்தான் பயன்படுத்துகின்றோம். ஹிஜ் என்பதும் இதற்கு ஒரு பெயர் உண்டு. திரும்ப திரும்ப வருதல் என்பக்கூடிய பொருள் அது உள்ளது. இது ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு அல்லது ஒன்பதாவது ஆண்டு அன்று, ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு கடமையாக்கப்பட்டது என்பதாக சொல்லப்படுகின்றது. ஒன்பதாவது ஆண்டில் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடன் அவர்களுடைய தலைமையில் ஒரு குழுவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜிற்காக வேண்டி அனுப்பி வைத்தார்கள் முதல் முறையாக. பின்னர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலைமையில் ஹிஜ்ரி பத்தாவது ஆண்டில், ஹிஜ்ரி பத்தாம் ஆண்டில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையில் ஏராளமான சஹாபாக்கள் ஹஜ்ஜிற்காக வேண்டி சென்றாங்க. இதைத்தான் சொல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது ஒரே ஒரு ஹஜ் தான், ஹஜ்ஜத்துல் விதா என்பதாக அதை சொல்வோம். கடைசி ஹஜ்ஜி என்பதாகும், அதைத்தான் குறிப்பிடுவோம்.
ஹிஜ்ரி பத்திற்கு பின்னால் அதற்கு பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வஃபாத்தாகி விடுகின்றார்கள். இந்த புனித காபாவை சென்று அதை சந்திக்கக்கூடியது, அதை தரிசிக்கக்கூடியது ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் கடமையாக இருக்கின்றது. யார் வசதி படைத்தவர்கள் அதற்காக வேண்டி சக்தி பெற்றிருக்கின்றார்களோ, செல்வதற்கு எல்லா விதத்திலும் சக்தி பெற்றிருக்கின்றார்களோ அவர்கள் சென்று வருவதற்கு கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இந்த ஹஜ்ஜிற்காக வேண்டி தயாரிப்பின் தயாரிப்பில் இருந்து கிளம்பக்கூடியது ஹஜ்ஜுடைய மாதங்களாக கணிக்கக்கூடியது ஷவ்வாலுடைய மாதத்திலிருந்து கணித்து விடுகின்றார்கள். ஷவ்வாலுடைய மாதங்கள் ஷவ்வால், துல்காயிதா, துல்ஹஜ் இந்த மூன்று மூன்று மாதங்களில் துல்ஹஜ்ஜுடைய மாதம் அந்த பத்து நாட்கள் இது ஹஜ்ஜிற்காக வேண்டி இருக்கக்கூடிய மாதங்கள் என்பதாக சொல்லக்கூடியது. ஏன்னா அதற்காக அவர்கள் தயாரிப்பு செய்யக்கூடியது, எல்லாம் செய்யக்கூடியது. ஒரு மனிதன் இந்த வீட்டிலேயே இருந்து ஹஜ்ஜிற்குரிய ஒரு நாட்டத்தில் நான் ஹஜ்ஜு செய்ய போறேன் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஜ்ஜிற்காக வேண்டி உரிய இஹ்ராம் உடையை இவன் கட்டி விட்டான். எப்ப இந்த ஷவ்வாலுடைய மாசத்துல கட்டி விட்டாங்கன்னா கூடும். ஆனால் சட்டங்கள், அதற்குரிய சட்டங்கள், எஹ்ராமுடைய சட்டம் வந்துடும் இவனுக்கு. எஹ்ராம் கட்டிவிட்டால் எதெல்லாம் கூடாதோ, எதெல்லாம் தடுத்துக் கொள்ள வேண்டுமோ, ஒதுங்கிக் கொள்ள வேண்டுமோ, அத்தனை விஷயங்களையுமே வந்து அவனுக்கு அங்கிருந்தே கடமையாயிரும். அப்ப இது இந்த ஹஜ் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, மொத்த ஹஜ் மூன்று விதமாக பிரிப்பாங்க. ஒன்று, இங்கிருந்தே இவன் நியத்து செய்து கொண்டு இது போல போகக்கூடியது. அதற்கு பின்னால் அவன் தன்னுடைய கால்நடைகளுடன் நியத்து செய்து போறப்ப கட்டிட்டு இங்கிருந்து ஊர்ல இருந்து கட்டிட்டு போயிடுறது. மூன்றாவது, அந்த சமயங்கள் நாம் அங்கே சென்று ஹஜ்ஜுடைய நாட்கள் அன்று ஹஜ்ஜிற்காக வேண்டி இஹ்ராமுறை நியத்தை வைத்து கட்டக்கூடியது. இந்த மூன்று விதமான இது இருக்கு. அது இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வர வர அடுத்தடுத்த பாடங்கள்ல நம்ம தெளிவாக அதை பார்ப்போம். இப்ப இஹ்ராமுடைய கட்டிவிட்டால், ஒருவர் ஹஜ்ஜிற்கு அவனை கட்டிவிட்டால் அவர் நறுமணம் பூசுவதோ அல்லது நகங்கள் வெட்டுவதோ தலைகளை மறைப்பதோ இதெல்லாம் கூடாத ஒன்று. அவர் அவருக்குரிய கடமைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒன்றாவது காபாவை இவர் வலம் வரக்கூடியது, தவாப் செய்யணும். இரண்டாவது சபா மர்வாவிற்கு இவர் தொங்கோட்டம் ஓடணும். மூன்றாவது மினா, முஸ் அரப்பா, முஸ்தலிஃபா ஆகிய புனித இடங்களில் இவர் தங்க வேண்டும்.
ஒவ்வொரு இதற்கும் ஒவ்வொரு நேரங்கள் இருக்குது. அந்தந்த நேரங்கள்ல அவர் அங்க இருக்கணும். அதற்கு அடுத்தபடியாக ஷைத்தானுக்கு இவர் கல்லறிவது. இது ஹஜ்ஜுடைய கிரியைகள். இந்த விஷயங்களை கண்டிப்பாக இவர் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒண்ணு அரப்பா மினாவில தங்குறது, ரெண்டாவது அரப்பா, மூணாவது முஸ்தலிஃபா, நாலாவது இவர் குர்பானி கொடுப்பது, ஐந்து ஐந்தாவது இவர் தவாப் செய்வது, சைத்தான் தவாப் செய்வது, சை செய்வது, அதாவது சபா மர்வாவிற்கு இவர் தொங்கோட்டம் போடுவது ஆறாவது. ஏழாவதாக இவர் சைத்தானிற்கு கல்லெறியும். இந்த ஏழு கிரிகையிலும் இவர் செய்து ஆக வேண்டும். இது ஹாஜிகளுக்கு அப்பொழுதுதான் அவருடைய ஹஜ்ஜு முக்கம்மலாக பூர்த்தியானதாக ஆகும். சரி, அதே சமயத்துல உம்ரா என்பது ஒன்று இருக்குது. இது எப்ப வேணாலும் செய்யலாம். ஹஜ்ஜுடைய மாத ஹஜ்ஜுடைய நாட்களை தவிர பாக்கி நாட்கள்ல எப்ப வேணாலும் செய்யலாம். அதனுடைய கிரியைகள் என்று பார்க்கக்கூடிய சமயத்தில் எல்லா கட்டுப்பாடுகளும் இதே போலதான் கட்டுப்பாடு வரும். இவர் தவாப் செய்ய வேண்டும். ஒன்று தவாப் செய்யணும், இரண்டாவது சை செய்யணும். சபா மர்வாவிற்கு இவர் தொங்கோட்டம் போட வேண்டும். இதுதான் இவருக்குரிய அந்த உம்ராவிற்குரிய கடமைகளை. வேற அதுக்கு மேல இந்த முடிவெட்டக்கூடியது இதுதான் இருக்குது. இப்ப முக்கியமான பிரதான கடமைகள் இந்த ரெண்டையும் இவர் செஞ்சே தீரணும். எஹ்ராம் கட்டிட்டு இவர் தவாப் செய்யணும், சபா மர்வாவுக்கு தொங்கட்ட ஓடணும் என்பதாக சொல்லக்கூடியதாக இருக்குது. ஆனா உம் ஹஜ்ஜி என்பது கடமையாக இருக்கிறது. உம்ரா என்பதுக்குரிய விஷயங்கள்லாம் வந்து காபாவை கண்டவுடனேயே ஒரு உம்ரா செய்ய வேண்டியது இருக்கும். ஆரம்பமும் கடைசியும் இரண்டு உம்ராக்கள் செய்வார். ஹஜ்ஜுக்கு போனவங்க வந்தவங்களுக்கு தெரியும். காபாவை என்று காண்கின்றார்களோ கண்ட உடனேயே ஒரு உம்ரா செய்யணும். இது வாஜிபான உம்ரா, கட்டாயத்திற்கு நெருக்கத்தில் உள்ள வாஜிபான உம்ரா. அதே சமயத்துல ஹஜ்ஜை முடித்துவிட்டு காபாவில் இருந்து நாம் மக்காவில் இருந்து பிரிந்து வரக்கூடிய சமயத்துல கடைசி சமயத்துல ஒரு உம்ரா செஞ்சுட்டு வருவாங்க. அந்த உம்ரா செஞ்சுட்டு அப்படியே பின்னோக்கியே திரும்பி வருவாங்க. இந்த உம்ராவும் இப்பொழுது என்ன செய்யணும்? இந்த உம்ராவும் அவசியமான ஒன்று, வாஜிபான உம்ராக்கள். சரி, அதோடைய பாடங்கள்லாம் எஹ்ராம் எப்படி கட்டணும் என்ன என்கிறதெல்லாம் அடுத்து உள்ள பாடங்களில் தெளிவாக வருகிறது. இப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எஹ்ராம் கட்டியவர் எந்த ஆடையை அணிய வேண்டும் என்று கேட்டார். எஹ்ராம் கட்டணும்னு சொல்றோம், எஹ்ராமிற்கு என்ன ஆடை அணியணும் அப்படின்னு கேட்ட பொழுது அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முழு நீள சட்டைகள், தலைப்பாய்கள், முழுக்கால் சட்டைகள், முக்காடுள்ள மேலங்கிகள், காலுறைகள், மோசோ என்று சொல்வார், காலுறை ஆகியவற்றை தவிர்த்துக் கொள்ள வேண்டும், ஆகியவற்றை அணியாதீர்கள். இதெல்லாம் நீங்க அணியக்கூடாது. எதாவது ஃபுல்லா முழுசா வந்து ஒரே இது போடுவாங்க, இந்த சாயா அப்பான்னு சொல்லுவாங்க. அந்த அரபியர்கள் போடக்கூடிய அரபியர்களுடைய ட்ரெஸ் போல முழு இதா மொத்தத்துக்கு மூணு நாள் சரி அப்படியும் போடக்கூடியது. அதே நம்மளை போல இருக்கக்கூடிய சமயம் உடுத்தக்கூடிய உடைகள் போல சட்டை, கைதி சட்டை இந்த இது போல இல்லை. அதுக்கு அடுத்து நாங்க முக்காடுகள் போடக்கூடியது, அதே சமயத்துல தலையை மறைக்கக்கூடியது, காலுறை அணியக்கூடியது, மோசாக்கள் அணியக்கூடியது, இது போல விஷயங்கள் கூடாது. சுருக்கமாக சொன்ன சொல்ல போனா தைத்த ஆடையில் உடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. காலணிகள் கிடைக்காதவர்கள் மட்டும் காலுறைகள் அணிந்து கொள்ளட்டும், ஆனால் காலுறை இரண்டும் கணுக்காலுக்கு கீழே இருக்கும்படி கத்தரித்து அணிந்து கொள்ளட்டும் என்பதாக சொன்னாங்க. இப்ப செருப்பு கிடைக்கல, செருப்பு கிடைக்காதவங்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா காலுறை என்று சொல்லுவாங்க, மோசா அப்படின்னு காலுறை. அது தோலினால் ஆகப்பட்டதாக இருக்கும், அந்த சூடுகள் எல்லாம் தெரியாத இருக்கிறது போடக்கூடியதாக இருக்கும். அது எங்க வரை இருக்கும்? மேல வரைய இருக்கும், முட்டி வரையும், காலுடைய முட்டிக்கு சற்றுக்கு கீழாக வரைய இருக்கும் அந்த மோசாங்கிறது. அதை வந்து என்ன சொன்னாங்க, அந்த அளவுக்கு போடக்கூடாது. கணுக்காலுக்கு, அதாவது இன்று ஷூ போடுறோம்ல, நமக்கு விளங்கலாப்புல சொல்லணும்னா கட்ஷூ அப்படின்னு சொல்லுவாங்க. கட்ஷூ அது அந்த கணுக்காலுக்கு கீழே, அந்த முட்டி கணுக்காலுடைய முட்டிக்கு கீழே இருக்கும். இந்த கட்ஷூவோட அணிஞ்சிக்கலாம். அந்த லெவலுக்கு நீங்க என்ன செய்யுங்க, அதை கத்தரிச்சுட்டு நீங்க அப்ப மோசாவை நீங்க அணி அணிஞ்சுக்குங்க அப்படின்னாங்க. எப்ப செருப்பு கிடைக்காவிட்டால் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, இந்த எஹ்ராமோட இப்படி கட்டியிருக்கக்கூடியவரே என்ன செய்யக்கூடாது, குங்குமப்பூ மற்றும் பஸ் ஆகிய வாசனை செடியின் சாயம் தோய்க்கப்பட்ட ஆடைகளையும் அணியாதீர்கள் என்று கூறினார்கள். அதாவது வாசன திரவியங்கள் அதனுடைய ஆடைகள்ல வந்தாலும் சரி, அல்லது அது பட்ட உரிய ஒரு நறுமணம் தரக்கூடிய எந்த ஒன்றையும் நாம் உபயோகிக்க கூடாது அப்படிங்கிறதான். அந்த நறுமணத்துடன் இன்னைக்கு என்ன செய்யல, ஒரு வாழை அடிக்க அப்படின்னு நினைச்சிட்டு துவைக்கையில வந்து இந்த கம்ஃபோர்ட் இந்த இது போல விஷயங்கள்லாம் முக்குவாங்க. இந்த இதெல்லாம் முக்கிட்டு கொண்டு போய் கொண்டு போறது. ஏன்னா அப்ப அப்படியாச்சும் இந்த வாடை இருக்கட்டும், இல்லாட்டி போய் இந்த வெயிலுடைய காலத்துல நம்ம யாராம கட்டு போனோம், நம்முடைய வேர்வைனாலேயே வாடை அடிக்குது, துர்வாடை அடிக்குது. ஆனா அது செய்யக்கூடாதுங்கிறத இந்த இது. சாயம் பூசப்பட்டது அப்படின்னா அந்த இதுதான்.
அன்னைக்கு சாயங்கிறது வந்து கலராக வந்து ஆக்கி போட்டாங்க. இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? சாய கலர்கள் வராமல் இந்த நறுமணத்தை மட்டும் அதில் தேய்க்கக்கூடியதாக இருக்கும். அப்ப இப்படி உள்ளதை நாம் அதில் முக்க கூடாது அப்படிங்கிறது தான். யாராமுடைய உடைய துவைக்கிறாங்க, அடுத்து ஒரு உம்ராவிற்காக வேண்டி ஒரு உம்ராவுக்கு போயிட்டு வந்த உடனே ரெண்டாவது எஹ்ராமுடைய கலைஞரலாம். அடுத்த உம்ராவுக்கு கட்டுறோம் அப்படின்னா அந்த எஹ்ராமுடைய என்ன செய்யக்கூடாது, துவைக்கக்கூடிய சமயங்கள்ல சாதாரண முறையில் அழுக்குகள் போறதற்கு அந்த துர்வாடைகள் போறதுக்காக துவைக்கலாம். துவைச்சிட்டு இவர் என்ன செய்யக்கூடாது, நறுமணத்திற்காக வேண்டி ஒன்றில் முக்குகின்றார் அப்படின்னா இதுபோல முக்கியம் இருந்து அந்த நறுமணத்தை அவரு ட்ரெஸ்ல கொண்டு வரக்கூடாது. உறுப்பினா அதோடைய ட்ரெஸ்ல அந்த வாடை வருது, அந்த எஹ்ராமுடைய உறுக்கும் பொழுது அந்த வாடகை வருதுன்னா அது போல செய்யக்கூடாது அப்படிங்கிறதான். அப்ப சாதாரணமான முறைகள் நாம் செய்து கொள்ளலாம், துவைச்சுக்கலாம். அந்த நறுமணங்கள் வரக்கூடாது, நறுமணங்கள் எந்த விதத்திலும் உபயோகிக்க கூடாது. என்ன, தைத்த ஆடைகள் உடுத்தக்கூடாது, தலைகள் மறைக்கக்கூடாது, நறுமணங்கள் பூசக்கூடாது, நகங்களை வெட்டக்கூடாது. இவர்கள் என்ன இது போன்ற விஷயங்களை வாசனை திரவியங்களின் மூலியமாக தேய்த்து கொண்டு இவரை அழகுபடுத்திக் கொள்வது என்பது கூடாது. அப்ப என்ன, சாதாரண முறையில் அல்லாஹ்விடம் நாம் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடியவர்கள், அவனுடைய அடியார்கள் பங்கரையான முறைகள் அவனை சந்திக்கக்கூடியதுதான். பங்கரையான முறையில் என்ன, தான் ஒரு ஏழ்மை அந்த வெளிப்படுத்தி அல்லாஹ்வை நாம் சந்திக்கின்றோம், தன்னுடைய ரப்பை சந்திக்க இருக்கின்றோம். அதற்காக வேண்டிய அலங்காரம் என்பது அந்த இடத்தில் கூடாது என்பதுதான். அதுக்காக எல்லாத்தையுமே தவிர்க்கப்படுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் நாக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.